கேட்சா சிக்ஸா சிக்ஸுங்க. செமையா அடிச்சார். அந்த பாலை கரெக்டா பிக் பண்ணாரு. கொஞ்சம் ஸ்லோ அந்த பேஸ் ஆஃப் the பிச்சை ரீட் பண்ணாரு. அதுக்கப்புறம் brilliant shot, Sharon Ply super six, யானையின் பலம் போல.
இந்த லைனுக்கு தாங்க வெயிட் பண்ணாரு. ஏன்னா கொஞ்சம் ரூம் கொடுத்தார். இந்த லைன் ஸ்டம்ப்ல இருந்தது, லென்த் பின்னாடி இருந்து இந்த பாலுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அஸ்வின். லாங் ஆன் இருந்து கூட டேக் ஆன் பண்ணாரு. சிக்ஸ் வந்திருக்குங்க.
அகைன் திருப்பி இன்னொரு ஸ்ட்ரைக், ஒரு monster hit, six, second six of the over. Ashwin காமிக்கிறாரு கிளாஸ. ரெண்டு மேட்ச் அடிக்கல, பட் இருந்தாலும் மூணாவது மேட்சும் வந்தாரு, கொஞ்சம் பார்த்தாரு. ஷரான் பிளை சூப்பர் சிக்ஸ்.
கரெக்டா அவரோட கம்ஃபர்ட்டுக்கு ஃபீட் பண்றாரு ராஹில் ஷா. இந்த முறை இன்னும் கொஞ்சம் வெளியில போனாரு, அந்த ரூமை கிரியேட் பண்ணாரு. திருப்பியும் வந்து அந்த பேக் பண்றாருங்க அவரோட பேட்டிங் ஸ்கில்ல.
கண்டிப்பாக அகேன்ஸ்ட் வேண்ட பத்திலாம் கவலையே படுறதில்ல. திருப்பியும் ஒரு ஷாட், நாலு ரன் பவுண்டரி, ஒரு big over, sixteen off it, thirty two for three.
முதல் ரெண்டு ஓவர் சரியா அமையல, ஆனா போன ஓவர் வெளுத்து கட்டினாரு Ravichandran Ashwin, the legend. Commentary பாக்ஸ்ல மாற்றம், நான் முத்து, என்னுடன் இந்த இன்னிங்ஸ் முடிகிற வர யோ மகேஷ் இருக்க போறாரு. யோமி, இந்த மூவ் ஆன் ஓவர் தான் தேவைப்பட்டுச்சு.
வணக்கம். எஸ்,
லெக் சைட்ல தடுக்க முடியுமா கிறிஸ்டால? இல்ல, கேப்பை பிக் பண்ணாரு. ஒன் பவுன்ஸ் ஃபோர் போயிருக்கு. திண்டுக்கல் டிராகன்ஸோட கேப்டன் நெருப்பா கக்கறாரு.
இது நெருப்புடா அப்படின்னு அப்படின்ட்டு கக்கிட்டு இருக்காரு.
டிராகன் மாதிரி நெருப்புடா இருக்காரா?
ஆமா, பவுண்டரியை கக்கிட்டு இருக்காரு.
ஏய் இல்லையா? ஓ,
ஸ்ரீராம் ஃபேண்டாஸ்டிக் ஃபோர், முந்நூறை தாண்டி இருக்கு. எல்லாமே அந்த லெக் சைடு திசையில நோக்கி தான் அடிக்கிறார். நல்லா ஸ்கிட் ஆன் ஆகி வருது.
அவுட் சைடு எட்ஜ் பவுண்டரி கிடைச்சிரும். என்னதான் விக்கெட் முதல் பால்ல விழுந்தாலும் பெரிய ஓவரா மாத்திருக்காங்க. நாற்பத்தி நாலுக்கு நாலு அஞ்சு ஓவர்ல. அவர் பவர் ஷாட் தான் பாக்குறாரு. நல்ல ஷாட், ஃபீல்டர் இருக்காரு. சிக்ஸ். இது தர்மாடி இல்ல, ஃபுல்லா தான் போட்டிருக்காரு. ஃபுல்லா வெளியே போகுது சைட் ஸ்கிரீனை நோக்கி. இன்னொரு share on ply super six. அனல் பறக்கும் ஆட்டம் இங்க காட்டிக்கிட்டு இருக்காரு லெஜண்ட் ரவிச்சந்திரன் அஸ்வின். ஆறு ஓவர் ஐம்பத்தி ஒன்பதுக்கு நாலு.